இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கட்டளையை காத்துக் கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். மனிதர்கள் பொதுவாக சிறு பிள்ளைகளாய் இருக்கும்போது தமது சிறு பிராயத்தை குறித்து சலிப்படைந்து விரைவில் பெரியவர்களாகிவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆனால் பெரியவர்களானதும் மீண்டும் சிறியவர்களாக மாற விரும்புகின்றனர். அதே போல பணம் சம்பாதிக்க தமது உடல் நலத்தையும் கவனியாது இரவு பகல் என்று பாடுபட்டு உழைக்கிறார்கள். ஆனால் வாழ்வின் இறுதி காலத்தில் தாங்கள் இழந்து போன உடல் நலத்தை திரும்ப பெற கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை எல்லாம் செலவழிக்கிறார்கள். அது மட்டுமன்றி அவர்கள் எப்போது பார்த்தாலும் எதிர்காலத்தை குறித்தும் தம்மிடம் இல்லாததை குறித்தும் ஏங்குவதால் அவர்கள் நிகழ்காலத்தில் உள்ள நன்மைகளில் சந்தோஷப்பட்டு திருப்தி அடைவதே இல்லை. இதுதான் மனித வாழ்வின் ஏக்கமாயிருக்கிறது. ஆனால் மோசே தனது ஜெபத்தில், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று ஜெபிக்கிறார். இன்று மனிதன் எதை செய்தாலும் அதற்கு ஒரு நோக்கம் அல்லது ஒரு காரணம் இருக்கும். நோக்கம் இல்லாமல் நாம் எதையும் செய்வதே இல்லை. அவ்வாறாக மனிதனுடைய அடிப்படையான நோக்கம் என்ன என்று பார்ப்போம் என்றால், மனிதன் தன் மகிழ்ச்சிக்காகவே எதையும் செய்கின்றான். நாம் மகிழ்ச்சியாயிருப்பது தவறு அல்ல. ஆனால் தவறான காரியங்களில் நாம் மகிழ்ச்சி அடைய முடியாது, மகிழ்ச்சி அடைய கூடாது. ஏனெனில் கடவுள் மனிதனை படைத்த போது அவன் தன்னிலும் தன் படைப்புகளிலும் திருப்தி கொண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதே அவருடைய நோக்கமாயிருந்தது. ஆனால் பாவத்தால் மகிழ்ச்சியை இழந்த மனிதன் மீண்டும் அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளவே இன்று படாத பாடுபடுகின்றான். பணத்தை சம்பாதிப்பதினால், வாய்க்கு ருசியான உணவு வகைகளினால் சாப்பிடுவதினால், தன் வயிற்றை தனக்கு பிரியமானதினால் நிரப்பிக் கொள்வதினால், விதவிதமாய் ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதினால், புதிய உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதினால், வீட்டை பலவிதமான நவீன சாதனங்களினால் நிரப்புவதினால், ஏதாவது ஒன்றை சாதித்து பெருமை கொள்வதினால் என இப்படியாக எவ்விதத்திலாவது மகிழ்ச்சியை கண்டு கொள்ளவே கடும் பிரயாசப்படுகிறான். ஆனால் நமது மெய்யான மகிழ்ச்சி நம்முடைய ஆண்டவரிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது என்பதை அவன் மறந்தே போய்விடுகிறான்.
ஆம் பிரியமானவர்களே, நமது ஆத்துமா விலையேற பெற்றது. அநேக நேரங்களில் நாம் அதை குறித்து சற்றும் அக்கறையற்றவர்களாக, அப்படி ஒன்று நமக்குள் இருப்பதையே மறந்து வாழ்கிறவர்களாக நாம் இருப்பதுண்டு. ஆனால் மரணத்தின் பின் நம்மோடு வரப்போவது நமது ஆத்துமா மாத்திரமே. அதை நாம் எந்த அளவு அக்கறை கொண்டு கரிசனையோடு பராமரித்து பாதுகாத்திருக்கிறோம் என நம்மை நாமே ஆராய்ந்து மனம் திரும்பியவர்களாக ஆண்டவரின் கிருபையை வேண்டி மன்றாடுவோம். நிலையற்ற மனித வாழ்விலே பாடுகள் வேதனைகள் இல்லாத மனிதர்களே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வேதனை இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் தேவனை தனிப்பட்ட விதத்தில் அறிந்து கொண்டு அவருடன் வாழும்போது அவர் தரும் மெய்யான பாதுகாப்பை நாம் அனுபவிக்கலாம். கர்த்தரின் கரத்திற்குள் நாம் பாதுகாப்பாக இருப்போம். அவரால் உண்டாகும் மகிழ்ச்சியை பெற்று அனுபவிப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, மனுஷன் ஆண்டவரே தன் ஆண்டவரே ஸ்தோத்திர சிந்தனைக்கு ஏற்றவாறு அவன் விரும்பினபடி அப்பா உலகத்தில் எத்தனையோ மகிழ்ச்சியான காரியங்களை பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே ஓடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, தங்களுடைய ஆத்துமாவை குறித்து எண்ணமற்றவர்களாக கர்த்தாவே காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்தின் ஆண்டவரே ஐஸ்வர்யங்கள், உலகத்தின் செல்வங்கள் எல்லாம் அழிந்து போகும், எல்லாம் மாயை ஆண்டவரே. அப்பா, தங்கள் ஆத்துமாவை அவர்கள் கரிசனையோடு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே கவனித்தப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர அப்பா உம்மண்டை வந்து சேரக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்று நல்ல பிதாவே, ஆமென்.